அம்பேத்கரை நாம் தெய்வமாக வணங்க காரணம், மனிதனுக்கு அடிப்படை உரிமைகளையும் 8 மணி நேரம் வேலை உள்ளிட்ட மனுஷனுக்கு உரிமை கொடுத்து வெள்ளக்காரன் காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்தியாவுக்கு சுதந்திரத்துக்கும் பாடுபட்டார், அரசியலமைப்பு சட்டத்தையும் உருவாக்கினார். எனவே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை பெற்று தந்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் இந்த நேரத்தில் அனைத்து பொதுமக்கள் சார்பாக வீர வணக்கமும் புகழஞ்சலியும் செலுத்தி விடுதலை சிறுத்தைகளின் கொடியை ஏற்றிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குமான கட்சி இல்லை, அனைத்து சமூகத்திலும் உள்ளடக்கி இருக்கிற கட்சி. இன்றைய தினம் விடுதலை சிறுத்தை கட்சியில திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர், திருக்கழுக்குன்றம் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில இணைந்து துணை பொதுச்செயலாளர் களமாடி இன்றைய தினம் ஒரு வன்னியர் ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். நாகப்பட்டினம் தொகுதியில ஆளூர் ஷாநவாஸ் என்கிற இஸ்லாமிய சொந்த அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சி இல்லை என்பதற்கு ஒரு உதாரணமாக நான் இதை சொல்கிறேன். அனைவரும் ஒற்றுமையாக களமாடுவோம். இது ஒட்டுமொத்த தமிழரின் நலன் காக்கிற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த நேரத்தில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார்.